சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் பத்தொன்பது. யோவாபு தாவீதை கண்டித்தல். அரசர் தம் மகனுக்காக அழுது புலம்புவதாக யோவாபுக்கு அறிவிக்கப்பட்டது. அரசர் தம் மகனுக்காக வருந்துகிறார் என்று வீரர்கள் அனைவரும் கேள்விப்பட்டதால் அன்றைய வெற்றி அனைவருக்குமே துயரமானதாக மாறிப்போயிற்று. போரிலிருந்து புறமுதுகு காட்டி வெட்கத்தோடு ஓடுபவர்களைப் போன்று அன்று வீரர்கள் நகருக்குள் யாரும் அறியாமல் நுழைந்தார்கள். அரசர் தம் முகத்தை மூடிக்கொண்டு, என் மகன் அப்சலோமே, அப்சலோமே, என் மகனே, என் மகனே என்று குரல் எழுப்பி அழுது கொண்டிருந்தார். அப்போது யோவாபு அரசர் இருந்த வீட்டிற்குள் வந்து அவரை நோக்கி, உம் உயிரையும் உம் புதல்வர் புதல்வியரின் உயிரையும் உம் மனைவியர் வைப்பாட்டியரின் உயிரையும் காத்த உம் பணியாளர் அனைவரையும் இன்று தாழ்வடைய செய்துவிட்டீர். உம்மை வெறுப்பவர்களுக்கு அன்பு செலுத்தி உமக்கு அன்பு செலுத்துபவர்களை நீர் வெறுப்பதால் படைத்தலைவர்களோ பணியாளர்களோ உமக்கு ஒரு பொருட்டில்லை என்பதை இன்று எடுத்து காட்டிவிட்டீர். இன்று அப்சலோம் உயிரோடு இருந்து நாங்கள் அனைவருமே மடிந்திருந்தால் உமக்கு அது பிடித்திருக்கும் என்பதையும் நான் இன்று புரிந்து கொண்டேன். எனவே இப்போது எழுந்திரும், வெளியே சென்று உம் பணியாளர்கள் மகிழ்ச்சியுறுமாறு பேசும். ஏனெனில் ஆண்டவர் மேல் ஆணை, நீர் வெளியே வராவிட்டால் ஒரு மனிதனும் இன்று இரவு உம்மோடு தங்க மாட்டான். உம் இளமை முதல் இன்று வரை உமக்கு ஏற்பட்ட அனைத்து தீமைகளை விடவும் இந்த தீமை கடுமையாக இருக்கும் என்று கூறினார். தாவீது எருசலேமுக்கு திரும்புதல். அரசர் எழுந்து வாயிலில் அமர, இதோ அரசர் வாயிலில் அமர்ந்துள்ளார் என்று அனைவருக்கும் சொல்லப்பட்டது. வீரர்கள் அனைவரும் அவர் முன் வந்தார்கள். இதற்கிடையில் இஸ்ரேலர் தம் வீடுகளுக்கு தப்பியோடினர். அப்போது இஸ்ரேல் குலங்களின் மக்கள் அனைவரும் வாக்குவாதம் செய்து, நம் எதிரிகளின் கையினின்று அரசர் நம்மை விடுவித்தார், பெலிஸ்தியரின் கையினின்று நம்மை விடுவித்தவரும் அவரே. அப்சலோமின் பொருட்டு அவர் இப்போது நாட்டினின்று வெளியேறியுள்ளார். நம்மை ஆளுமாறு நாம் திருப்பொழிவு செய்த அப்சலோமோ போரில் இறந்துவிட்டான். இனி நீங்கள் அரசரை திருப்பி அழைத்து வராமல் வாழாவிருப்பதேன் என்று கூறிக்கொண்டார்கள். அரசர் தாவீது குருக்களான சாதோக்குக்கும் அபியாத்தருக்கும் ஆள் அனுப்பி கூறியது, யூதாவின் பெரியோர்களிடம் இவ்வாறு கேளுங்கள், அரசரை தம் அரண்மனைக்கு திருப்பி அழைப்பதற்கு நீங்கள் ஏன் பின்வாங்க வேண்டும்? ஏனெனில் இஸ்ரேலர் அனைவரின் பேச்சும் அரசரை எட்டிவிட்டது. நீங்கள் என் சகோதரர்கள், நீங்கள் என் எலும்பும் சதையுமானவர்கள். அரசரை திருப்பி அழைப்பதற்கு நீங்கள் ஏன் எல்லாரும் இறுதியில் வரவேண்டும்?
அமாசாவிடம் இவ்வாறு கூறுங்கள்: நீ என் எலும்பும் சதையும் அன்றோ? யோவாபுக்கு பதிலாக நீ என் முன்பாக எந்நாளும் படைத்தலைவனாய் இராவிட்டால் கடவுள் என்னை தக்கவாறும் அதற்கு மேலும் தண்டிக்கட்டும். யூதா வீரர்கள் அனைவரின் உள்ளங்களையும் அவர் இவ்வாறு இணங்கச் செய்து அவர்களை ஒருமனப்படுத்தியதால் அவர்கள் அரசரிடம் ஆள் அனுப்பி, நீரும் உம் பணியாளர்கள் அனைவரும் திரும்பி வாருங்கள் என்று கூறினார்கள். அரசர் திரும்பி யோர்தான் வரை வந்தார். யூதாவினர் கில்கால் வரை சென்று அரசரை சந்தித்து அவர் யோர்தானை கடக்க செய்தனர். பசூரிமை சார்ந்த பென்யமீனான கோராவின் மகன் சிமயி யூதாவினரோடு அரசர் தாவீதை சந்திக்க விரைந்தான். அவனோடு பென்யமீனியர் ஆயிரம் பேர் இருந்தனர். சவுல் வீட்டு பணியாளராகிய சீபா தன் பதினைந்து புதல்வரோடும் இருபது பணியாளர்களோடும் அங்கே இருந்தான். அவர்கள் அரசர் வருமுன் யோர்தானுக்கு விரைந்தார்கள். சிமயிக்கு தாவீது இரக்கம் காட்டுதல். அரச குடும்பத்தினரை கொண்டு வரவும் அரசரின் ஏவல்களை செய்யவும் அவர்கள் துறை வழியாக ஆற்றை கடந்தார்கள். அரசர் யோர்தானை கடக்கவிருக்கையில் கேராவின் மகன் சிமயி அவர் முன் தெண்டனிட்டு விழுந்தான். என் தலைவரே, என் குற்றத்தை பொருட்படுத்தாதீர். என் தலைவராம் அரசர் எருசலேமை விட்டு சென்றபோது உம் பணியாளன் செய்த தீமையை நினைவு கூறாதேயும். அரசர் அதை மனதில் கொள்ளாமல் இருப்பாராக. தான் பாவம் செய்துள்ளதை உம் பணியாளன் அறிவான். இதோ, இன்று யோசேப்பின் வீட்டார் அனைவருள்ளும் முதல் ஆளாக என் தலைவராம் அரசரை சந்திக்க நான் வந்திருக்கிறேன் என்று அவன் அரசரிடம் கூறினான். அப்போது செருயாவின் மகன் அபிசாய் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரை பழித்ததற்காக சிமயி கொல்லப்பட வேண்டாமா என்று கேட்டான். அதற்கு தாவீது, செருயாவின் புதல்வர்களே, இதை பொறுத்தவரை உங்களுக்கும் எனக்கும் இடையே உள்ளது என்ன? இன்று நீங்கள் எனக்கு எதிரிகள் போல் நடந்து கொள்வது ஏன்? இன்று இஸ்ரேலில் யாரேனும் கொல்லப்பட வேண்டுமா? இன்று நான் இஸ்ரேலின் அரசர் என்பது எனக்கு தெரியாதா என்று கூறினார். பிறகு அரசர் சிமயியை நோக்கி, நீ சாக மாட்டாய் என்று கூறி அவனுக்கு ஆணையிட்டார். மெபிபோசேத்துக்கு இரக்கம் காட்டுதல். சவுலின் பேரன் மெபிபோசேத்து அரசரை சந்திக்க சென்றான். அரசர் புறப்பட்டு சென்ற நாளிலிருந்து அவர் நலமுடன் திரும்பிய நாள் வரை அவன் தன் பாதங்களை கழுவவில்லை, தாடையை திருத்தவில்லை, தன் ஆடைகளையும் வெளுக்கவில்லை. அவன் எருசலேமில் அரசரை சந்திக்க வந்தபோது அரசர் அவனை நோக்கி, மெபிபோசேத்து, நீ ஏன் என்னோடு வரவில்லை என்று வினவினார். அதற்கு அவன், என் தலைவராம் அரசரே, என் பணியாளன் என்னை ஏமாற்றிவிட்டான். உம் அடியான் கால் ஊனமுற்றிருப்பதால் நானே என் கழுதைக்கு சேணமிட்டு அதன் மீது சவாரி செய்து அரசரோடு செல்வேன் என்று நான் கூறினேன். அவனோ உம் அடியானை பற்றி என் தலைவராம் அரசரிடம் அவதூறு பேசினான். ஆனால் என் தலைவராம் அரசர் கடவுளின் தூதரை போன்றவர். உமக்கு சரியெனப்படுவதையே செய்யும். என் தலைவராம் அரசரின் பார்வையில் என் தந்தையின் குடும்பத்தார் அனைவரும் சாவை தவிர வேறு எதற்கும் உரியவர் அல்லர். இருப்பினும் உம் அடியானை உம்மோடு உணவருந்துபவர்களில் ஒருவனாக ஏற்றுக்கொண்டீர். இனி அரசரிடம் மன்றாட எனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று சொன்னான். அதற்கு அரசர், இதை பற்றி இன்னும் பேசுவானேன்? நீயும் சீபாவும் நிலத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று நான் கட்டளையிடுகிறேன் என்று அவனிடம் சொன்னார். மெவிபோசேத்து மறுமொழியாக, இல்லை, அவனே அனைத்தையும் எடுத்து கொள்ளட்டும். என் தலைவராம் அரசர் நலமாய் தம் வீடு திரும்பியதே எனக்கு போதும் என்று அரசரிடம் கூறினான். பர்சில்லாய்க்கு இரக்கம் காட்டுதல். கிலயாதை சார்ந்த பர்சில்லாய் அரசரை அங்கிருந்து வழியனுப்புவதற்காக ரேகமியிலிருந்து அவரோடு யோர்தானை கடந்து வந்தார். பர்சில்லாய் வயது முதிர்ந்தவர், எண்பது வயதினர், பெரும் பணக்காரர். அரசர் மகனமையில் தங்கியிருந்தபோது அவரின் தேவைகளை கவனித்து கொண்டவர். அரசர் பர்சில்லாயிடம், இப்பொழுது என்னோடு எருசலேமுக்கு வந்து தங்கியிரும், நான் உம் தேவைகளை கவனித்துக் கொள்வேன் என்றார். அப்பொழுது பர்சில்லாய் மறுமொழியாக, அரசரோடு வந்திருப்பதற்கு ஏற்றவாறு நான் இன்னும் எத்தனை நாள் உயிரோடு இருக்கப் போகிறேன்? இப்பொழுதே எனக்கு வயது எண்பது ஆகிவிட்டது. நல்லதையும் கெட்டதையும் என்னால் வேறுபடுத்தி சொல்ல முடியுமா? உம் அடியானால் உண்டு குடித்து சுவைக்க முடியுமா? பாடகர் பாடகியரின் குரலை கேட்டு மகிழ என்னால் இயலுமா? என் தலைவராம் அரசருக்கு உம் அடியான் இன்னும் ஏன் சுமையாக இருக்க வேண்டும்? உம் பணியாளன் அரசரோடு சற்று தொலைவில் யோர்தானை கடந்து வருவான். அதற்காக அரசர் எனக்கு இத்தகைய கைமாறு செய்வானேன்? உம் பணியாளனை போகவிடும். நான் என் நகரில் என் தாய் தந்தையரின் கல்லறைக்கு அருகே இறப்பேன். இதோ உம் பணியாளன் கிம்காம். என் தலைவராம் அரசரோடு அவன் செல்லட்டும். உன் விருப்பம் போல் அவனுக்கு செய்யும் என்று கூறினார். அப்பொழுது அரசர், கிம்காம் என்னோடு கடந்து வரட்டும். உம் விருப்பம் போல் நான் அவனுக்கு செய்வேன். நீர் என்னிடமிருந்து எதை விரும்பினாலும் நான் உமக்கு செய்வேன் என்று கூறினார். பிறகு மக்கள் அனைவரும் யோர்தானை கடந்தனர். அரசரும் யோர்தானை கடந்தார். பர்சில்லாயை அரசர் முத்தமிட்டு வாழ்த்தினார். அவரும் தம் இடத்திற்கு திரும்பினார்.
அரசை பற்றி யூதாவும் இஸ்ரேலும் வாதிடுதல். அரசர் கில்காலுக்கு கடந்து சென்றார். கிம்காமும் அவரோடு கடந்து சென்றான். யூதாவினர் அனைவரும் இஸ்ரேலில் பாதி பேரும் அரசரை கூட்டி வந்து விட்டனர். உடனே இஸ்ரேலர் அனைவரும் அரசரிடம் வந்து, எங்கள் சகோதரர்களான யூதாவினர் அரசரையும் அவர் வீட்டாரையும் அவர் ஆள்கள் அனைவரையும் திருட்டுத்தனமாக கூட்டி வந்து யோர்தானை கடக்க செய்தது ஏன் என்று கேட்டனர். யூதாவினர் அனைவரும் இஸ்ரேலருக்கு மறுமொழியாக, அரசர் எங்களுக்கு நெருங்கிய உறவினர். இக்காரியத்தை பற்றி நீங்கள் சினமுறுவது ஏன்? நாங்கள் அரசரிடமிருந்து ஏதாவது உண்டோமா? அவரிடமிருந்து நாங்கள் ஏதாவது பெற்றுக்கொண்டோமா என்றார்கள். இஸ்ரேலர் யூதாவினரை நோக்கி, எங்களுக்கு அரசரிடம் பத்து பங்குகள் உண்டு. மேலும் தாவீதிடம் உங்களை விட எங்களுக்கு அதிக உரிமை உண்டு. பின் ஏன் எங்களை அற்பமாக நடத்துகிறீர்கள்? எங்கள் அரசரை திருப்பி அழைத்து வர வேண்டும் என்று முதலில் சொன்னவர்கள் நாங்கள் அன்றோ என்று பதில் கூறினர். ஆனால் இஸ்ரேலரின் பேச்சை விட யூதாவினரின் பேச்சு கடுமையாக இருந்தது. சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் இருபது. சேபாவின் கலகம். அப்போது பென்யமீன் குலத்தை சார்ந்த பிக்ரியின் மகனான சேபா என்ற இழிமகன் ஒருவன் அங்கு இருந்தான். அவன் எக்காளம் ஊதி உரைத்ததாவது: தாவீதிடம் இல்லை எங்களுக்கு பங்கு, ஈசாயிடம் இல்லை எங்களுக்கு மரபுரிமை. எனவே இஸ்ரேலரே, ஒவ்வொருவனும் செல்லுங்கள் உங்கள் கூடாரங்களுக்கே. இஸ்ரேலர் அனைவரும் தாவீதை பின்பற்றுவதை விட்டுவிட்டு பிக்ரியின் மகன் சேபாவை பின்பற்றினர். ஆனால் யூதாவினர் யோர்தான் முதல் எருசலேம் வரை தங்கள் அரசரை சார்ந்திருந்தனர். தாவீது எருசலேமில் இருந்த தம் வீட்டுக்கு வந்தார். தம் மாளிகையை காப்பதற்காக தாம் விட்டு வந்த பத்து வைப்பாட்டியரையும் அழைத்து காவல் உள்ள ஒரு வீட்டில் அவர்களை வைத்து தேவையானவற்றை அவர்களுக்கு கொடுத்து வந்தார். ஆனால் அவர்களோடு உறவு கொள்ளவில்லை. அவர்கள் இறக்கும் வரை காவலில் வைக்கப்பட்டு கைம்பெண்களைப் போல் வாழ்ந்தார்கள். பிறகு அரசர் அமாசாவை நோக்கி, மூன்று நாள்களுக்குள் யூதாவினரை என்னிடம் வர சொல், அப்போது நீயும் இங்கேயே இரு என்றார். அமாசா யூதா மக்களை அழைக்க சென்றான். ஆனால் தனக்கு குறித்த காலத்தில் வராமல் தாமதம் செய்தான். தாவீது அபிசாயை நோக்கி, பிக்ரியின் மகன் சேபா அப்சலோமை விட மிகுதியாக நமக்கு தீங்கிழைப்பான். உன் தலைவரின் பணியாளர்களை அழைத்து கொண்டு அவனை துரத்தி செல்லுங்கள். இல்லையேல் அரண்சூழ் நகர்களில் தஞ்சம் அடைந்து நம் கண்களிலிருந்து தப்பி விடுவான் என்று சொன்னார்.
யோவாபின் ஆள்களும் கெரேத்தியரும் பெலேத்தியரும் வலிமைமிகு வீரர்கள் அனைவரும் அபிசாயின் தலைமையில் சென்றார்கள். அவர்கள் எருசலேமிலிருந்து புறப்பட்டு பிக்ரியின் மகன் சேபாவை பின்தொடர்ந்தார்கள். அவர்கள் கிபியோனிலுள்ள பெரும்பாறை அருகே வந்தார்கள். அமாசா அவர்கள் முன்பாக வந்தான். யோவாபு தாம் உடுத்தியிருந்த போருடை மீது ஒரு கச்சை கட்டியிருந்தார். அதிலே உறையோடு கூடிய ஒரு குறுவாள் செருகப்பட்டிருந்தது. அவர் முன்னால் சென்றபோது அது கீழே விழுந்தது. யோவாபு அமாசாவை நோக்கி, என் சகோதரனே, நலமா என்று கேட்டு அவனை முத்தமிடுவதற்காக வலக்கையால் அவனது தாடியை பற்றினார். யோவாபின் இடக்கையிலிருந்த ஒரு குறுவாளை பற்றி அமாசா எச்சரிக்கையாக இருக்கவில்லை. யோவாபு அதை அவன் வயிற்றில் குத்த அவனது குடல் தரையில் சரிந்தது. மீண்டும் குத்துவதற்கு அவசியமில்லாமல் அமாசா இறந்தான். அதன் பின் யோவாபும் அவருடைய சகோதரன் அபிசாயும் பிக்ரியின் மகன் சேபாவை பின்தொடர்ந்தனர். யோவாபின் ஆள்களுள் ஒருவன் அவர் அருகே நின்று கொண்டு, யோவாபை விரும்புகிறவர்களும் தாவீதின் பக்கம் உள்ளவர்களும் யோவாபை பின் செல்லட்டும் என்றான். சாலை நடுவே அமாசா தன் இரத்தத்தில் மூழ்கி கிடக்கவே வீரர்கள் அனைவரும் அங்கேயே நின்றுவிட்டதை அந்த மனிதன் கண்டான். அமாசாவின் அருகே வந்தவர்கள் அனைவரும் நின்றுவிட்டதை கண்டு அவனை சாலையிலிருந்து வயலுக்குள் இழுத்து ஒரு துணியால் மூடினான். அமாசா சாலையிலிருந்து விலக்கப்பட்டதும் அனைவரும் யோவாபை பின் சென்று பிக்ரியின் மகன் சேபாவை பின்தொடர்ந்தனர். சேபா அனைத்து இஸ்ரேல் குலங்களின் வழியாக ஆபேல் பெத்மாக்கா வரை சென்றான். பிக்ரியை சார்ந்தோர் அனைவரும் ஒன்று திரண்டு அவன் பின் சென்றனர். யோவாபும் அவர் படையினரும் ஆபேல் பெத்மாக்காவில் முற்றுகையிட்டு சேபாவை வளைத்தனர். நகருக்கு எதிராக மதிலை சுற்றி முற்றுகையிட்டு கோட்டை எழுப்பினர். அக்கோட்டையிலிருந்து யோவாபோடு இருந்த வீரர்கள் அனைவரும் அம்மதிலை தகர்த்து கொண்டிருந்தனர். அப்போது அறிவு கூர்மையுள்ள ஒரு பெண் நகரிலிருந்து குரல் கொடுத்து, கேளுங்கள், கேளுங்கள், தயைகூர்ந்து யோவாபை இங்கே வர சொல்லுங்கள், நான் அவரிடம் பேச வேண்டும் என்றார். யோவாபும் அவர் அருகே வந்தார். அப்பெண் அவரை நோக்கி, யோவாபு என்பவர் நீர்தாமா என்றார். நானேதான் என்றார் யோவாபு. உம் அடியாளின் வார்த்தைகளை கேளும் என்றார் அப்பெண். கேட்கிறேன் என்றார் யோவாபு. அப்பெண் தொடர்ந்து யோவாபிடம், ஆபேலுக்கு சென்று ஆலோசனை கேட்பார்களாக என்ற சொல் வழக்கு முற்காலத்தில் இருந்தது. அதன்படியே சிக்கல்கள் தீர்க்கப்பட்டு வந்தன. இஸ்ரேலில் நாங்கள் அமைதியும் நாணயமும் உடையவர்கள்.
இஸ்ரேலின் தாயென விளங்கும் இந்நகரை நீர் அழிக்கத் தேடுவதேன்? ஆண்டவரின் உரிமை சொத்தை நீர் விழுங்க முயல்வதேன் என்று கேட்டார். அதற்கு யோவாபு, இல்லை, விழுங்க வேண்டும் அல்லது அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு அறவே இல்லை. காரியம் அதுவன்று. எப்ராயிம் மலைப்பகுதியை சார்ந்த பிக்ரியின் மகன் சேபா என்பவன் அரசர் தாவீதுக்கு எதிராக கையோங்கி உள்ளான். அவனை மட்டும் என்னிடம் ஒப்படையுங்கள். நான் நகரிலிருந்து விலகி செல்வேன் என்று பதில் கூறினார். அப்பொழுது அப்பெண், இதோ அவன் தலை நகர மதிலுக்கு அப்பால் உம்மிடம் தூக்கி எறியப்படும் என்றார். மக்கள் அனைவரையும் அப்பெண் அணுகி மதிநுட்பத்துடன் பேசினார். அவர்களும் பிக்ரியின் மகன் சேபாவின் தலையை வெட்டி யோவாபிடம் எறிந்தார்கள். யோவாபு எக்காளம் ஊத ஒவ்வொருவரும் நகரை விட்டு நீங்கி தத்தம் வீடுகளுக்கு சென்றனர். யோவாபு எருசலேமுக்கு திரும்பி அரசரிடம் சென்றார். தாவீதின் அலுவலர். அனைத்து இஸ்ரேலின் படைத்தலைவராக யோவாபும் கெரேத்தியர் பெலேத்தியர் ஆகியோரின் தலைவராக யோயோதாவின் மகன் பெனையாவும் இருந்தனர். அதோராம் கொத்தடிமைகளுக்கு பொறுப்பாளராகவும் அகிலூதின் மகன் யோசபாத்து பதிவாளராகவும் இருக்க, சேவா செயலராகவும் சாதோக்கும் அபியாத்தரும் குருக்களாகவும் பணியாற்றினர். யாயிரை சார்ந்த ஈராவும் தாவீதின் குருக்களில் ஒருவராக இருந்தார். சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் இருபத்தி ஒன்று. சவுலின் வழிமரபினர் கொலை செய்யப்படுதல். தாவீதின் ஆட்சி காலத்தில் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து பஞ்சம் ஏற்பட்டது. தாவீது ஆண்டவரின் திருவுளத்தை நாடினார். ஆண்டவரோ, இப்பஞ்சம் சவுல் பொருட்டும் அவனுடைய இரத்தக்கறை படிந்த வீட்டார் பொருட்டும் ஏற்பட்டது. ஏனெனில் கிபெயோனியரை அவன் கொலை செய்தான் அன்றோ என்றார். அரசர் கிபெயோனியரை அழைத்து பேசினார். கிபெயோனியரோ இஸ்ரேலரை சார்ந்தவர் அல்லர். அவர்கள் எமோரியருள் எஞ்சியவர்கள் ஆவார்கள். இஸ்ரேலர் அவர்களை காப்பாற்றுவதாக வாக்குறுதி அளித்திருந்தும் இஸ்ரேலர் மீதும் யூதாவினர் மீதும் தாம் கொண்டிருந்த பேர் ஆர்வத்தின் காரணமாக சவுல் அவர்களை அழிக்க முயன்றார். தாவீது கிபெயோனியரிடம், உங்களுக்காக நான் செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் ஆண்டவரின் உரிமை சொத்துக்கு ஆசி வழங்குமாறு நான் என்ன கழுவாய் செய்ய வேண்டும் என்று கேட்டார். கிபெயோனியர் தாவீதிடம், சவுலிடமிருந்தோ அவர் வீட்டாரிடமிருந்தோ நாங்கள் பொன்னையோ வெள்ளியையோ எதிர்பார்க்கவில்லை. இஸ்ரேலருள் ஒருவரையும் கொல்ல வேண்டும் என்றும் நாங்கள் விரும்பவில்லை என்று கூறினர். தாவீது அவர்களிடம், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமென விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். கிபெயோனியர் அரசரிடம், நாங்கள் இஸ்ரேல் எல்லையில் எங்குமே இல்லாமல் ஒளிந்து போக சதி செய்தவன், எங்களை அழித்தவன் ஒருவன் உண்டு.
அவனுடைய புதல்வர்களுள் ஏழு பேர் எங்களிடம் ஒப்படைக்கப்படட்டும். ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சவுலின் நகரான கிபியோனில் அவர்களை ஆண்டவருக்காக கழுவிலேற்றுவோம் என்று கூறினர். அரசரும் அவர்களை ஒப்படைக்கிறேன் என்றார். ஆனால் தாவீதும் சவுலின் மகன் யோனத்தானும் ஆண்டவர் முன்னிலையில் ஒருவருக்கொருவர் கொடுத்த வாக்குறுதியின் பொருட்டு சவுலின் மகன் யோனத்தானுக்கு பிறந்த மெவிபோசேத்தை அரசர் தப்பவிட்டார். ஐயாவின் மகள் இரிஸ்பா சவுலுக்கு பெற்றெடுத்த புதல்வர்களான அர்மோனி, மெவிபோசேத்து ஆகிய இருவரையும் சவுலின் மகள் மேராபு மெகொலத்தியனான பர்சில்லாயின் மகள் அத்ரியேலுக்கு பெற்றெடுத்த புதல்வர்கள் ஐவரையும் பிடித்து கிபெயோனியர் கையில் அரசர் ஒப்படைத்தார். கிபெயோனியரோ அவர்களை ஆண்டவர் முன்னிலையில் மலையின் மேல் கழுவிலேற்றினர். அந்த ஏழு பேரும் ஒன்றாக மடிந்தார்கள். அவர்கள் வார்கோதுமை அறுவடை பருவ தொடக்கத்திலேயே கொலையுண்டார்கள். அப்பொழுது ஐயாவின் மகள் இரிஸ்பா சாக்கு துணியை எடுத்துக்கொண்டு போய் அதை பாறை மீது தனக்காக விரித்து அறுவடை தொடங்கிய நாள் முதல் வானத்தினின்று அவர்கள் உடல்கள் மீது மழை பொழியுமட்டும் இருந்தாள். பகலில் வானத்து பறவைகளோ இரவில் காட்டு விலங்குகளோ அவ்வுடல்களை தொட அவள் அனுமதிக்கவில்லை. சவுலின் வைப்பாட்டியும் ஐயாவின் மகளுமான இரிஸ்பா செய்தது தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது. எனவே தாவீது சவுலின் எலும்புகளையும் அவர் மகன் யோனாத்தானின் எலும்புகளையும் யாபேசு கிலயாதின் மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு வந்தார். பெலிஸ்தியர் அவர்களை கில்போவாவில் வெட்டி வீழ்த்தி பெட்சான் நகர சதுக்கத்தில் கழுவிலேற்றியிருந்தனர். அந்த சதுக்கத்திலிருந்துதான் யாபேசு கிலயாதின் ஆள்கள் அவர்களின் எலும்புகளை திருடி சென்றிருந்தார்கள். சவுலின் எலும்புகளையும் அவர் மகன் யோனாத்தானின் எலும்புகளையும் தாவீது அங்கிருந்து கொண்டு வந்த பின் கழுவிலேற்றப்பட்ட இவர்களின் எலும்புகளையும் ஒன்று சேர்த்தனர். சவுலின் எலும்புகளையும் அவர் மகன் யோனாத்தானின் எலும்புகளையும் பென்யமீன் நிலப்பகுதியான சேலாவில் அவர்தம் தந்தை கீசின் கல்லறையில் அடக்கம் செய்தனர். அரசர் கட்டளையிட்டவாறே அனைத்தையும் செய்தனர். அதன்பின் நாட்டுக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கடவுள் கேட்டருளினார். பெலிஸ்தியரோடு போர். பெலிஸ்தியர் இஸ்ரேலரோடு மீண்டும் போர் தொடுத்தனர். தாவீதும் அவரோடு அவருடைய பணியாளரும் இறங்கி சென்று பெலிஸ்தியரோடு போரிட்டனர். தாவீது களைப்புற்றிருந்தார். அப்போது இஸ்பிபெனோபு என்னும் அரக்கர் இனத்தவன் ஒருவன் தாவீதை கொல்ல முயன்றான். அவன் மூன்றரை கிலோகிராம் எடையுள்ள ஈட்டியை கையில் ஏந்தி புதிய வாளை இடையில் கட்டியிருந்தான். செருயாவின் மகன் அபிசாய் தாவீதுடைய உதவிக்கு வந்து அப்பெலிஸ்தியனை வெட்டி கொன்றான். எனவே தாவீதின் ஆள்கள், இஸ்ரேலின் விளக்கு அணைந்து போகாத வண்ணம் நீர் இனி எங்களோடு போருக்கு வரக்கூடாது என்று அவரிடம் ஆணையிட்டு சொன்னார்கள். இது நடந்தபின் பெலிஸ்தியரோடு கோபு என்னுமிடத்தில் மீண்டும் போர் மூண்டது. அரக்கர் இனத்தவனான சாபு என்பவனை ஊசாத்தியனான சிபெக்காய் கொன்றான். மீண்டும் ஒருமுறை கோபுவில் பெலிஸ்தியரோடு போர் நடந்தது. பெத்லகேமை சார்ந்த யகாரே ஒர்கிமின் மகன் எல்கானான் என்பவன் கித்தியனான கோலியாத்தை கொன்றான். அவனது ஈட்டியின் கோல் நெசவாளர் பயன்படுத்தும் படைமரம் போன்றிருந்தது. மீண்டும் காத்தில் போர் மூண்டது. கைகளிலும் கால்களிலும் ஆறு ஆறு விரல்களாக மொத்தம் இருபத்து நான்கு விரல்களை கொண்ட நெட்டையன் ஒருவன் இருந்தான். அவனும் அரக்கர் இனத்தை சார்ந்தவன். அவன் இஸ்ரேலை பழித்தான். தாவீதின் சகோதரரான சிமெயின் மகன் யோனத்தான் அவனை கொன்றான். தாவீதின் கையாலும் அவரது பணியாளரின் கையாலும் வீழ்த்தப்பட்ட இந்த நால்வரும் காத்து நாட்டில் வாழ்ந்த அரக்கர் வழிமரபினரே.